அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் வாழும் வீடு என்பது கோவிலை போன்றது. கோவிலுக்கு செல்லும் போது எப்படி நாம் மன தூய்மையோடும் உடல் தூய்மையோடும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் கோவிலில் அடியெடுத்து வைப்போமோ, அதே போலத்தான் நம் வீட்டில் நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் நல்ல எண்ணத்துடனும் நல்ல செயலுடனும் செய்யும் போது நம் எண்ணத்திற்கான அந்த பிரதிபலிப்பு கட்டாயமாக நம் வீட்டில் பரவத் தொடங்கும். சில நேரங்களில் நாம் செய்யும் தவறு நம் வாழ்வை படுகுழியில் தள்ளிவிடும். அது எந்த மாதிரியான தவறுகளை நாம் செய்கிறோம், எதை செய்யக்கூடாது, இந்த வார்த்தையை சொல்றதுனால நமக்கு ஏற்படுத்தக்கூடிய பலன் என்ன என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள், ஜெபமணி மாலைகள், வசிய அஞ்சனங்கள், வசிய தூபங்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சில வார்த்தைகளை வீட்டில் பேசவே கூடாதுங்க. சில வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும். ஆனால் சில வார்த்தைகளை சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை நமக்கு மென்மேலும் பணத்தையும் செல்வ வளத்தையும் அள்ளி கொடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நாம் சொல்லக்கூடிய ஒரு தேவதையோட பெயர் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, ததாஸ்து. ததாஸ்து அப்படிங்கிற தேவதையை நீங்கள் அழைக்கும் போது நம்ம சுற்றி நிறைய தேவதைகள் இருக்காங்க. அந்த தேவதைகளை நம்மளுடைய தேவைகள் வந்து நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நாம் அழைத்தோம் அப்படின்னா நமக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நம்ம சில வார்த்தைகளை எப்படி பேசக்கூடாது, பேசுனா அது நமக்கு எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும்ங்கிறது உண்மையோ, அதை போல சில வார்த்தைகளையும் சில தேவதைகளின் பெயர்களையும் சில எண்களையும் நம்பர்களையும் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அது நமக்கு நிறைய சக்தியும் ஆற்றலையும் அளப்பரிய சக்தியை கொடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நாம் அழைக்கக்கூடிய பெயர் தான் பார்த்தீங்கன்னா, ஒரு தேவதையின் பெயர் தான் பார்த்தீங்கன்னா ததாஸ்து. இந்த ததாஸ்து தேவதை நம்மளை எப்பவுமே சுற்றியே இருப்பாங்க. நம்ம கிட்ட வரமாட்டாங்க, ஆனால் நம்மளை சுற்றியே இருப்பாங்க. நம்ம ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ததாஸ்து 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 அப்படின்னு சொல்லும்போது அந்த தேவதை நம்மளை நெருங்கி வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த தேவதை நம்மளை நெருங்கி வந்து நம்ம பக்கத்தில் இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தின் அருளால் நம்ம தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். எப்படி நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும், அதாவது மந்திரங்களாகட்டும் வார்த்தைகளாகட்டும், அதற்கு மதிப்பு இருக்கிறதோ அதை போலவே இந்த தேவதைகளின் பெயருக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. எந்த தேவதைகள் யோகினிகளாகட்டும் நாம மனதார மனமுருகி அழைக்கும் போது அந்த இடத்துல உடனடியாக இருந்து நம்முடன் பேசுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இதை நிறைய பேர் அனுபவ ரீதியாகவும் உணர்ந்திருக்காங்க. இப்ப இந்த ததாஸ்து அப்படிங்கிற தேவதையை நாம எப்பெல்லாம் அழைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நமக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்குது, நம்மளால் அதை முறியடிச்சு வெளியில வர முடியாது அப்படின்னு நினைக்கும் போது ததாஸ்து ததா, நீங்கள் மனசில் வந்து நீங்கள் அதிலிருந்து வெளியில் வரணுங்கிற எண்ணத்தை முதல்ல நினச்சிக்கணும். நான் இதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு ததாஸ்து அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி உங்களுக்கு பண தேவைகள் அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னா அந்த பணத்தோட தொகையும் அது யார்கிட்ட இருந்து வரணுமோ அதை முதல்ல மனசில் நினச்சிட்டு ததாஸ்து ததாஸ்து ததாஸ்துன்னு 3 முறை மட்டுமே சொல்லி பாருங்க. உடனடியாக உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். இப்போ நான் சொல்கிற இந்த வார்த்தை பண தேவைகளுக்கு மட்டுமல்ல, எண்ணிய காரியங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா விஷயங்களுக்குமே உபயோகப்படுத்தலாம். நீங்கள் எந்த நேரத்தில்னாலும் இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தலாம். மாதவிலக்கு நாட்கள் எதுவுமே இதுக்கு விதிவிலக்கே கிடையாதுங்க. எல்லாருமே இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல உங்களை சுற்றி நிறைய ஆற்றல்கள் நிறைந்து உங்களுக்கு நிறைய சக்தியை கொடுக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் கருத்துக்கள் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.